Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களோட கூட பேசி கொண்டிருக்கிறாரா? ஐயோ ஸ்தோத்திரம். நேத்து மூணாவது நாள் உபவாச கூட்டம் எப்படி நடந்துச்சு? கர்த்தர் மகிமையா நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு நான்காவது நாள் உபவாச கூட்டம். இன்னைக்கு யார் வர்றாரு தெரியுங்களா? பிரதர் சீனிவாசன் என்று சொல்லப்படுகிற பிராமிலிருந்து ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷன் வர்றார். கர்த்தர் வல்லமையா அவரை பயன்படுத்த போறாரு. மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் வரமாட்டீங்க, வாங்க, விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். இந்த நான்காம் நாள் உபவாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நேத்து மூன்றாம் நாள் சித்தூர்ல இருந்து பாஸ்டர் கிதியோன் அவர்கள் வந்தாங்க. நல்ல ஆண்டவர் பயன்படுத்தினாரு. நிறைய பேரோடு ஆண்டவர் பேசினார். அநேகருக்கு விடுதலை உண்டாக்கப்பட்டது. இன்னைக்கும் ஆண்டவர் நிறைய பேரோட கர்த்தர் பேசுவார். வாங்க, விடுதலை பெற்றுக்கொண்டு செல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு கர்த்தருடைய சமத்துல ஒரு செய்தியை ஆண்டவருடைய சமத்துல நாம் கேட்க போகிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கிற கவனிங்க. நீதிமொழிகள் 14:27 நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று என்று சொல்லி வாசிக்கிறோம். நீங்க ஆண்டவருக்கு பயந்தீங்கன்னா ஒரு ஜீவ ஊற்றை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அந்த ஊற்று உங்கள் இடத்துல அப்படியே பாய்ந்து ஓடி வரும். உங்க வாழ்க்கையில பிசாசு வைத்திருக்கிற மரண கண்ணிகளை கர்த்தர் உடைச்சி மரண கண்ணிகளுக்கு உங்களை தப்பு வச்சு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க ஆண்டவருக்கு பயந்துருங்க போதுங்க, உங்க வாழ்க்கையில மரணத்துக்கு ஏதுவான வியாதியா இருந்தாலும் கர்த்தர் தொட்டு சுகமாக்கி ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆகையினால கர்த்தருக்கு பயப்படுங்க. மரண கண்ணிகளுக்கு தப்பித்து கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். சரிங்களா? ஆண்டவருடைய சமத்துல நாம ஜெபிக்கலாமா? நான் கர்த்தருக்கு பயந்து நடக்க போறேன். இன்னைக்கு ஆண்டவருடைய சமத்துல அந்த பயத்தை எனக்கு தாங்க ஆண்டவர்னு கேளுங்க. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று என்று வாசிக்கிறோமே, அந்த ஜீவ ஊற்றை கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். உங்களுடைய வாழ்க்கையில மரண கண்ணிகளுக்கு கர்த்தர் விலக்கி கர்த்தர் காத்து கொள்ளட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நாங்கள் உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, எங்களுக்குள்ள ஒரு ஜீவ ஊற்றை கர்த்தர் உண்டாக்கி தாங்க. மரண கண்ணிகளுக்கு எங்களை தப்புவித்து கர்த்தர் எங்களை விடுவித்து கர்த்தர் எங்களை நடத்தும். அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை மூடுங்க ராஜா. ஆசீர்வதிங்க, நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயந்து நடங்க, அற்புதங்கள் நடக்கும். ஆமென். God bless you. God bless you. Praise the Lord.